நீங்கள் கேட்கவிருப்பது Irakkam. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. ஆடிட்டரிடம் வேலை முடிந்துவிட்டது. வெளியே வந்து காரில் அமரும் முன் சிகரெட் தீர்ந்து போனது நினைவுக்கு வந்தவனாய் டிரைவரிடம் ஒரு பாக்கெட் வாங்கி வரச் சொல்லிவிட்டு பின் சீட்டில் சாய்ந்தேன். ஷு, என்ன வெயில்! குளுமைக்கு பிறந்த நாள் முதற்கொண்டு அடிமைப்பட்டு போயிருந்த உடம்பு சண்டி பண்ணியது. நான் பிறந்து வளர்ந்து படித்து ஆளானது இதோ பதினெட்டு மைல் தள்ளியிருக்கும் ஏற்காட்டில்தான். அப்பா பெரிய காஃபி எஸ்டேட் சொந்தக்காரர். அப்பாவின் மரணத்திற்குப் பிறகு அப்பாவுக்கு தப்பாத பிள்ளையாய் நான் எஸ்டேட்டை பார்த்துக் கொள்கிறேன். பத்து நாட்களுக்கு ஒருமுறை ஏதாவது சாமான் வாங்க, ஆடிட்டரை பார்க்க, இல்லை நல்லதாய் சினிமா பார்க்க என்று இப்படி சேலத்துக்கு வருவது வழக்கம்தான். மணி என்ன, ஐந்தா? நேஷனல் ஹோட்டலில் ஒரு கப் காஃபி சாப்பிட்டுவிட்டு கிளம்ப வேண்டியதுதான். எங்கே போனான் இந்த டிரைவர்? ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்கி வரவா இத்தனை நேரம்? அலுப்புடன் தலையை திருப்பி டிரைவரை தேடின நிமிஷத்தில் அந்த பையனை பார்த்தேன். சற்று தள்ளியிருந்த குப்பை தொட்டியில் குனிந்து எதையோ தேடிக்கொண்டிருந்தான். கையை நீட்டி ஒவ்வொரு பேப்பராய் எடுத்து பிரித்து பார்த்துவிட்டு திரும்ப உள்ளே போட்டுக் கொண்டிருந்தான். என்ன தேடுகிறான்? பணம்? சாமான்? எதை தொலைத்துவிட்டு தேடுகிறான்? இரண்டு நிமிஷத்தில் நிமிர்ந்து நின்ற பையனின் முகத்தில் அலுப்பும் சோர்வும் வெளிப்படையாய் தெரிந்தன.
Sample complete. Ready to continue?